நூறு ரூபாவை எடுத்துட்டு கடகடன்னு கடைக்கு போய் மூணே மூணு பொருளை வாங்கிட்டு வந்தால் போதும். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிற கேக்கை பண்ண முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்ப முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்புவீங்க. இந்த கேக் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான அந்த மூணு பொருட்கள் தான் இங்கே நீங்கள் பார்க்கறது. அதாவது முப்பது ரூபாயில் ரெண்டு ஓரியோ பிஸ்கெட் பேக்கெட், பத்து ரூபாய் டைரி மில்க் மூணு, அதுக்கப்புறம் பத்து ரூபாய் பால் பேக்கெட் வாங்கி அதை காய்ச்சி நான் ஆற வச்சுருக்கேன். முதல்ல ஒரு ரெண்டு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஓரியோ பிஸ்கெட் பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி ஒரு பக்கம் பிஸ்கெட்டையும் இன்னொரு பக்கம் க்ரீமையும் தனியாக பிரித்து எடுத்து வைங்க. இதை பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் டெம்ட் ஆகும், அப்படியே ஒரு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்லாமான்னு. அப்படி தோணுச்சுன்னா ரெண்டு இல்லை மூணு பிஸ்கெட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் அது சாப்பிட்றதுக்கு இல்லை, கடைசியாக டெக்கரேட் பண்ணுறதுக்கு. இப்போ பிஸ்கெட்டை தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை மிக்சி ஜாருக்கு மாற்றுங்க. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை தூக்கி மறுபடியும் அதே பவுலில் போடுங்க. ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த க்ரீம் இருக்குல்ல, அதையும் இது கூட போட்டுட்டு பாலை ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் ரெடி. உங்களுக்கு ஹைட்டாக வேணும்னா நாலு இல்லைனா அஞ்சு இன்ச் டின், அப்படி இல்லை எனக்கு ஃப்ளாட்டாக இருந்தால் போதும்னா ஆறு இன்ச் டின் எடுத்து இந்த பேட்டரை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ளாட்டாக இருந்தால் போதும் அப்படிங்கிறனால ஆறு இன்ச் டின் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை முப்பது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் வெந்ததும் அதை நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதை அப்சைட் டவுன், அதாவது மேலே இருக்கிற போர்ஷன் கீழேயும் கீழே இருக்கிற போர்ஷன் மேலேயும் வர மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா அடிப்பக்கம் தான் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு பார்க்கவும் லுக் வைஸும் நல்லாயிருக்கும். நான் முதல்லையே சொன்ன மாதிரி ஒரு மூணு டைரி மில்க் வச்சுருந்தோம்ல, அதை மெல்ட் பண்ணி இந்த மாதிரி கேக் மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த பிஸ்கெட்டையும் இந்த மாதிரி ஹாஃபாவோ இல்லை ஃபுல்லாவோ கட் பண்ணி உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட நூறுரூபா கேக் ரெடி. இதை கட் பண்ணி பார்க்கும்போது இது கேக் மாதிரி இருக்காது, ஆனால் ஒரு ப்ரௌனி ஸ்ட்ரக்சரில் இருக்கும். சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு கூட வந்து ஒரு ஓரியோ ப்ரௌனி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கேக் செஞ்சு அசத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை யாராவது நமக்கு செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.